வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்லா வருமானம் வந்துருக்கக்கூடிய ஒரு பூமியாக இருக்குதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 15 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. நல்லா தென்னந்தோப்போடு இருக்குதுங்க. இந்த ஏரியாவில பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே பார்த்தீங்கன்னா நல்ல விலை ஏறி போயிட்டு இருக்குதுங்க. நீர் வளமிக்க ஒரு பூமியாக இருக்குது. இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட Chandru Properties சேனலை எப்போ சொல்கிறதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனல் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் 5 லட்சம் இது மாதிரிலாம் நிறையா இருக்குதுங்க. வீடுகளும் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் இப்போ போட ஆரம்பிச்சிட்டோங்க. எல்லாமே லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் இந்த மாதிரியான தகவல் எல்லாமே உங்களுக்கு டெய்லியும் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேனல் வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோம். அதனால் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணுறதுக்கு லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேனலுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்பில் கொடுத்துருக்கோங்க. கம்யூனிட்டி டேப்பில் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் டெய்லியுமே உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே மெசேஜாக வந்துடும். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தென்னை மரங்கள், வளர்ந்த தென்னை மரங்களாக இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 15 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு, போரு, அது போக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. வளர்ந்த தென்னை மரங்களோடு இருக்குது. பாருங்கள், வெயிலே கீழே இறங்கல, அவ்வளோ நெருக்கமாக மரங்கள் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் 15 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. மொத்தமாக 5 ஏக்கர் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே சேல்ஸ் பண்ணுறாங்க. கிணறு அந்த இடத்துல இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் அய்யலூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. மரங்கள் எல்லாமே பெரிய பெரிய மரங்களாக இருக்குது. வளர்ந்து காய் வச்சிருக்கக்கூடிய ஒரு மரங்களாக இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் 15 லட்சம் சொல்லியிருக்காங்க. இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நிறையா நண்பர்கள் நம்மக்கிட்ட இந்த மாதிரி தோட்டமாக இருக்காப்புல கேட்டிருந்தீங்க விவசாயம் பண்ணுறதுக்கு. அவங்களுக்குலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூட் ஆகும். தென்னந்தோப்புலாம் பார்த்திங்கன்னா 25 ரூபா 30 ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா வெறும் 15 லட்சத்துக்கு தான் வந்திருக்குது. இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உட்காந்து பேசினா 5 ஏக்கர் ஒட்டுக்கா வாங்குறப்ப இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் அய்யலூர் பக்கத்தில் இருக்குது. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். ஒரு ஏக்கர் 15 லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.